எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை ஐரோப்பா காலத்தின் விழிமணி. இந்திய தொன்மங்களில் வரும் அருமணி சியமந்தகம். இது ஒரு வைரம் என்பதை வர்ணனைகளிலிருந்து உணர முடிகிறது. சூரியன் தன் கழுத்தில் அணிந்திருந்த இந்த வைரம் சத்யராஜித் என்னும் யாதவனுக்கு கிடைத்தது. அங்கிருந்து அது கிருஷ்ணனின் கைக்கு வந்தது. இந்த மணியை பற்றிய வரலாற்று குறிப்பு எதுவுமில்லை. பாகவதத்திலும் பின்னர் விஷ்ணு புராணத்திலும் இதை பற்றிய கதைகள் உள்ளன. இந்த வைரம் எது, எங்குள்ளது என்பதை பற்றி ஏராளமான கதைகள் உள்ளன. இத்தகைய ஓர் அரிய வைரம் அப்படி தொலைந்து போய்விடாது, எங்காவது இருக்கும் என்று சிலர் வாதிடுகிறார்கள். கோகினூர் வைரம்தான் அது என்ற கதையும் உள்ளது. இன்னொரு நாட்டில் என்றால் பல நாவல்கள், சினிமாக்கள் வந்திருக்கும். உண்மையில் இதற்கு இணையான பல வைரங்களை பற்றிய வரலாற்று குறிப்புகள் உள்ளன. கிருஷ்ணதேவராயர் அணிந்திருந்த பல வைரங்களை பற்றி பிரபோசா, பியாஸ் போன்ற அக்கால பயணிகளின் குறிப்புகளில் காண முடிகிறது. அவருடைய குதிரையின் நெற்றியில் ஒரு பெரிய வைரம் அணிவிக்கப்பட்டிருந்தது என்கிறார் பிரபோசா. அவ்வைரங்கள் எவை என பெரும்பாலும் அடையாளம் காணப்படவில்லை. பொதுவாக அவ்வைரங்களை பற்றிய அறிவார்ந்த உரையாடல்களே இந்தியாவில் இல்லை. அவை எங்கோ தேடப்படுகின்றன, கண்டடையப்படுகின்றன. பொது அறிவுத்தளத்துக்கு வருவதே இல்லை. கிருஷ்ணதேவராயருடைய வழிவந்தவர் என்று சொல்லப்படும் ஸ்ரீ வைத்தியராஜ் என்பவரிடம் மிக அரிய வைரங்கள் பல உள்ளன என்றும் அவற்றில் ஒரு பகுதியை சர்வதேச ஏலத்துக்கு வந்தது என்றும் ஒரு வதந்தி காற்றில் அடிக்கடி உலவிக் கொண்டிருக்கிறது. விஜயநகரத்தின் வைரங்களைப் பற்றி அவ்வாறான கதைகள் அடிக்கடி செவிகளில் வீழ்வதுண்டு. வைரங்களை தேடி விஜயநகர் சார்ந்த பகுதிகளில் கோட்டைகளையும் ஆலயங்களையும் உடைப்பவர்கள் அடிக்கடி கைதாகிறார்கள். இன்றைய ஆந்திர கர்நாடக எல்லையில் ஹோஸ்பெட் பகுதியில் துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்திருந்தது விஜயநகரம். 1336 ஹரிஹரர் புக்கர் என்னும் இரு படைத்தலைவர்களால் உருவாக்கப்பட்ட நகரம். டெல்லி சுல்தான்களின் ஆட்சி வலுவிழந்தமையால் தெற்கே ஒரு பேரரசாக எழுந்தது. பல குலங்களால் ஆளப்பட்டாலும் பொதுவாக இவர்களை நாயக்கர்கள் என்பது வழக்கம். கிருஷ்ணதேவராயர் இவர்களில் மிக சிறந்த மன்னர். அவர்கள் காலத்தில் தென்னகமே விஜயநகரின் ஆட்சியில் இருந்தது. 1565 தலைக்கோட்டை என்ற இடத்தில் நிகழ்ந்த போரில் அன்றிருந்த பாமினி சுல்தான்களால் விஜயநகரம் தோற்கடிக்கப்பட்டது. பீஜாப்பூர், பீரார், பீதார், அகமது நகர், கோல்கண்டா என்று விஜயநகரம் அழிக்கப்பட்டது.
நாயக்கர் ஆட்சி அங்கிருந்து தெற்கே விலகி கூத்தி என்னுமிடத்தில் பின்னர் அனந்தபூரிலும் நீடித்தது. 1646 வரை அது நீடித்தது. கிருஷ்ணதேவராயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட நாயக்கர் ஆட்சிகள் தஞ்சை, மதுரை, செஞ்சி, அனந்தபூர், துவாரசமுத்திரம், சித்திரதுர்கா ஆகிய இடங்களில் கிட்டத்தட்ட வெள்ளையர் ஆட்சி வருவதற்கு முன்பு வரை நீடித்தது. ஹைதர் அலி, திப்பு சுல்தான், சாந்தா சாஹிப் ஆகியோரால் 1730இல் அவை வெல்லப்பட்டன. இன்று விஜயநகரம் ஹம்பி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மாபெரும் இடிபாட்டுக் குவியல் அது. நான் பலமுறை அங்கே சென்றிருக்கிறேன். 1982இல் முதல் முறையாக சென்றபொழுது உணர்ச்சி கொந்தளிப்புக்கு ஆளாகி மயங்கி விழுந்திருக்கிறேன். ஹம்பியில் விரூபாக்ஷர் ஆலயத்திற்கு முன்னால் அந்நகரின் மாபெரும் வைர வணிகர் வீதி உள்ளது. இந்த சந்தை பற்றி பிரப்போசா எழுதியிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட எடைக்கு மேல் உள்ள வைரங்களை அரசர்களுக்கு மட்டுமே விற்க வேண்டும் என்றும் பிறர் அதை வாங்கினால் தண்டனை என்றும் சட்டமிருந்தது என்கிறார். அரச குடியினர் அரிய மணிகளை விற்பதில்லை. அவற்றை அவர்கள் அணிகலன்களாகவும் தெய்வத்துக்குரிய காணிக்கைகளாகவும் கருதினர். கோஹினூர் இந்த சந்தையில் விற்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஏனென்றால் அந்த அருமணி அன்றைய கோல்கொண்டாவில் கிடைத்திருக்கலாம் என்பது நிலவியலாளர் கூற்று. அது அப்பொழுது விஜயநகரத்தின் ஆட்சியில் இருந்தது. ஆந்திராவில் ஹைதராபாத் அருகே பழைய கோல்கொண்டா நாட்டுக்குள் கிருஷ்ணா நதி பல வகையான பாறைகளை அரித்து கொண்டு ஓடும் கொல்லூர் வைர சுரங்கம் நெடுங்காலமாகவே வைரங்களுக்கு புகழ்பெற்றது. அங்கேதான் இந்தியாவின் புகழ்பெற்ற பல வைரங்கள் கிடைத்தன. கோஹினூர் அங்கே கிடைத்திருக்கலாம். இது கிருஷ்ணதேவராயரிடம் இருந்தது என்றும் விஜயநகர் வீழ்ச்சிக்கு பின் பீஜாப்பூர் சுல்தானின் கைக்கு சென்றது என்றும் அங்கிருந்து பீஜாப்பூரை வென்ற முகலாய ஆட்சியாளரான அக்பரிடம் பின்னர் ஷாஜகானிடமும் சென்றது என்றும் ஒரு வரலாற்று கூறப்படுகிறது. அன்று ஆப்பிரிக்கா பிற உலகத்தால் கண்டடையப்படவில்லை. ஆகவே தரமான வைரங்கள் இந்தியாவில் மட்டுமே கிடைத்தன. மிக தொல்காலத்தில் எரிமலை குழம்புக்குள் அகப்பட்டு அழுத்தமும் வெப்பமும் கொண்டு இறுகும் கரியே வைரம். தென்னிந்தியா தொன்மையான எரிமலை பாறைகளால் ஆனது. அப்பாறைகளை நதி ஒன்று ஆழமாக வெட்டி செல்கையில் வைரம் வெளியே வருகிறது. கிருஷ்ணா ஒரு ஆவேசமான ஆறு. பெருவெள்ளம் வடிந்த பின் அதன் கூழாங்கற் பரப்பு விரிந்து பரந்து கிடக்கும். அதில் அரிதான வைரங்கள் கிடைக்கின்றன.
வாழ்நாளெல்லாம் அந்த மணலை அரித்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகச் சிலருக்கு மட்டும் அவை அகப்பட்டன. பின்னர் ஆப்பிரிக்காவில் நிலத்துக்கு அடியே உள்ள படிமங்களில் வைரங்கள் கிடைக்கத் தொடங்கிய பொழுது வைரம் மதிப்பிழந்தது. இன்று கருவிகளை கொண்டு வைரம் இருக்கும் இடத்தை அறிந்து ஆழத்தில் தோண்டி அவற்றை எடுக்கிறார்கள். அருமணிகளின் எவற்றுக்கும் இன்று விலை மதிப்பு பெரிதாக இல்லை. வைரத்துக்கு மட்டும் அந்த மதிப்பு செயற்கையாக உருவாக்கி நிலைநிறுத்தப்படுகிறது. கோஹினூர் பற்றிய குறிப்பிடத்தக்க பதிவுகள் எதுவும் இல்லை. ஆனால் முகலாய ஆட்சியாளரான பாபர் 187 கேரட் எடையுள்ள ஒரு அரிய வைரத்தை பற்றி குறிப்பிடுகிறார். கோஹினூர் 186 கேரட் எடை உள்ளது என்பதால் அது கோஹினூர் பற்றிய குறிப்பே என்று சில ஆய்வாளர்கள் எண்ணுகிறார்கள். அலாவுதீன் கில்ஜியின் தளபதியான மாலிக் காபூர் 1307 தென்னக படையெடுப்பின் பொழுது கைப்பற்றி கொண்டு வந்த செல்வங்களில் ஒன்று அது என்றும், பெரும்பாலும் வாரங்கலை ஆண்ட கக்காத்தியர்களின் கையிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். 1526 சுல்தான்களை பாபர் வென்றபொழுது அவருக்கு பரிசாக இந்த வைரம் அளிக்கப்பட்டது. கக்காத்தியர்களின் ஆட்சியில்தான் அன்றைய கோல்கொண்டா இருந்தது. வரலாற்றுக்கு முன்பாக கோஹினூர் தோன்றுவது ஷாஜகான் காலத்தில்தான். அலங்கார பித்து கொண்ட ஷாஜகான் அமைத்த மயிலாசனத்தில் அவருடைய தலைக்கு மேல் பதிக்கப்பட்டிருந்தது கோஹினூர். கோஹினூர் 196 மெட்ரிக் கேரட் எடையுள்ளது, 38.2 கிராம். ஷாஜகான் அவருடைய மைந்தரான அவுரங்கசீப்பால் சிறையில் அடைக்கப்பட்டார். வைரங்களை அணிய விரும்பாதவரான அவுரங்கசீப் கோஹினூரை கருவூலத்தில் வைத்தார். 1739 பாரசீக ஆட்சியாளரான நதீர் ஷா டெல்லியின் மீது போர் தொடுத்து வந்தார். டெல்லியை ஆண்ட முகமது ஷாவை தோற்கடித்து கருவூலத்தை கைப்பற்றினார். கோஹினூர் அவர் கைக்கு சென்றது. அவருடைய அவைப்புலவர் ஒருவர் இவ்வாறு சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஒரு கல்லை நான்கு திசைகளிலும் எறிந்து முழு விசையுடன் வானிலும் எறிந்து நடுவே உள்ள இடத்தை முழுமையாக தங்கத்தால் நிரப்பினாலும் இந்த வைரத்தின் மதிப்பு நிகராகாது. அந்த அருமணிக்கு பாரசீக மொழியின் மலையின் ஒளி, that is ஒளி கொண்ட மலை என்ற பொருளில் கோஹினூர் என்று பெயரிடப்பட்டது.
நதிர்ஷாவின் அவையில்தான் அவ்வாறு பெயரிடப்பட்டது. நதிர்ஷாவின் மகனிடமிருந்து ஆப்கான் மன்னர் அகமது ஷா தூரானிடம் இந்த வைரம் சென்றது. அவருடைய மகன் ஷூஜா ஷா துரானின் ரஷ்யர்களால் தாக்கப்பட்ட போது பஞ்சாபுக்கு தப்பு ஓடி வந்தார். அவருடைய அடைக்கலம் அளித்த சீக்கிய மன்னர் ரஞ்சித் சிங்குக்கு நன்றி கடனாக அந்த வைரத்தை அளிக்க வேண்டியிருந்தது. மகாராஜா ரஞ்சித் சிங் பூரி ஜெகநாதர் ஆலயத்திற்கு கோஹினூர் அளிக்கப்பட வேண்டும் என்று இறுதி சாத்து எழுதியிருந்தார். ஆனால் 1849இல் சீக்கிய அரசை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தோற்கடித்து தன் நிலத்துடன் சேர்த்து கொண்டது. அவர்கள் அந்த வைரத்தையும் சீக்கிய அரசின் கருவூலத்தையும் தங்களுடையதாக ஆக்கிக் கொண்டார்கள். விக்டோரியா மகாராணிக்கு சீக்கிய அரசர் அதை அன்பளிப்பாக அளிப்பதாக போருக்கு பின் எழுதப்பட்ட லாகூர் உடன்படிக்கையில் எழுதி கைசாத்து பெறப்பட்டது. 1850இல் கிழக்கிந்திய கம்பெனியின் தலைவரால் பக்கிங்காம் அரண்மனையில் நிகழ்ந்த விழாவில் கோஹினூர் விக்டோரியா மகாராணிக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. அவ்வாறு கோஹினூர் பிரிட்டிஷ் அரசின் உடைமையாகியது. கோஹினூரை துரதிர்ஷ்ட கல் என்று சொல்வதுண்டு. அதை ஒருவர் அணிந்தால் அடுத்த 12 ஆண்டுகளில் அவரோ அவர் வாரிசுகளோ பெரும் துயரை அல்லது அழிவை சந்திப்பார்கள். அதை வைத்திருந்த கக்காத்தியர்கள் அல்லது நாயக்கர்கள் அரசு முற்றாக அழிந்தது. ஷாஜகான் மகனால் சிறைப்பிடிக்கப்பட்டார். நோயாளியாகி இறந்தார். அகமது ஷா அப்தாலி படையெடுப்பில் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். துரானி நாடிழந்து ஓடினார். சீக்கியர்கள் அரசிழந்தனர். அதை கைப்பற்றிய கிழக்கிந்திய கம்பெனியும் 6 ஆண்டுகளில் அதிகாரம் இழந்தது. அந்த கல்லை லண்டனுக்கு கொண்டு போன கப்பல் காலராவாலும் விபத்துகளாலும் பாதிக்கப்பட்டது. அந்த நம்பிக்கையால் தான் பிரிட்டிஷ் அரசின் மணிமுடியில் சூடப்பட்ட அந்த கல் அங்கிருந்து அருங்காட்சியகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. சென்ற 2011இல் திருவனந்தபுரம் பத்மநாபசாமி ஆலயத்துள் இருக்கும் நிலவறையில் உள்ள பெருஞ்செல்வம் நீதிமன்ற ஆணைப்படி திறந்து கணக்கிடப்பட்டது. சமீபகால பெரிய வியப்பலைகளை உருவாக்கியது இந்த நிகழ்வு. இச்செல்வம் சேரன் செங்குட்டுவன் காலம் முதலே இருந்து வரும் கருவூலம் என்றும் அதை 1731இல் இன்றைய ஆலயம் கட்டும்பொழுதே உருவாக்கப்பட்ட ஆலயத்தின் அடித்தள அறையில் பாதுகாத்து வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. 1789இல் திப்பு சுல்தான் திருவாங்கூர் மேல் படையெடுத்து வந்தபொழுது மேலும் பல செல்வங்கள் இவ்வறைகளில் ஒளித்து வைக்கப்பட்டது. 250 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசகுடி மட்டுமே அறிந்த ரகசியமாக இருந்தது அச்செல்வம். ஆகவே பாதுகாப்பாகவும் இருந்தது. பிரிட்டிஷர் அதை பற்றி அறிந்திருக்கவில்லை.
கப்பத்துக்காக திருவிதாங்கூர் பிரிட்டிஷாரால் கசக்கி பிழியப்பட்டது. ஆனால் அரச குடியினர் அச்செல்வத்தை பற்றி மூச்சு விடவில்லை. பத்மநாபசாமியின் செல்வம் பற்றிய செய்தி வெளியான பொழுது இந்தியா முழுவதும் இருக்கும் ஆலயங்களைப் பற்றிய ஆர்வம் கிளம்பியது. ஸ்ரீரங்கம், திருச்செந்தூர் உள்ளிட்ட ஆலயங்களில் இதே போல அறைகள் உள்ளன. எதிலும் எந்த செல்வமும் இல்லை. அவை முழுமையாக தொடர்ச்சியான படையெடுப்பாலும் பிரிட்டிஷாரின் திட்டமிட்ட முறையான சுரண்டல்களாலும் முழுமையாக கவர்ந்து செல்லப்பட்டன. பத்மநாபசாமியின் கருவூலம் இன்று உலக அளவில் ஓரிடத்தில் இருக்கும் பெருஞ்செல்வங்களில் ஒன்று. ஏராளமான வைரங்கள், அருங்கலை பொருட்கள். அந்த கணக்கில் பார்த்தால் இந்தியா முழுவதும் இருந்து கொள்ளை போன செல்வத்தின் அளவு என்ன? 2014இல் நியூயார்க் சென்றிருந்த பொழுது அங்கு அருங்காட்சியகத்தில் முகலாயர்களின் நகைகள், வைரங்கள் ஆகியவற்றாலான தனி கண்காட்சி ஒன்றை காண வாய்ப்பு கிடைத்தது. Treasures of India, Jewels of Al Thani collection. மறைந்த கத்தார் இளவரசர் ஷேக் ஹமீது பின் அப்துல்லா அல்தானி தனிப்பட்ட சேகரிப்பில் உள்ள நகைகள் அவை. அவை உலகமெங்கும் ஏலத்தில் வாங்கிய நகைகள். சட்டபூர்வமான சிக்கல்களால் அக்கண்காட்சி இந்தியா தவிர பிற நாடுகளில் மட்டுமே நடந்து வருவதாக அறிவிப்பு தெரிவித்தது. அருண்மொழி 5 நிமிடத்தில் நான் வெளியே போயிடுறேன், என் கை காலெல்லாம் நடுங்குது, ஏன்னே தெரியல என்றாள். நான் சுற்றி சுற்றி வந்து அந்த வைரக்கற்களையும் அருமணிகளையும் பார்த்து கொண்டே இருந்தேன். பிரம்மை பிடித்தது போல் இருந்தது. உறைந்த எரிதழல்கள், கல் மலர்கள், வெறித்த விழிகள், இறுகிய நீர்த்துளிகள், சொட்டு குருதிகள். இந்த அரிமணிகள் பொருள்தான் என்ன? ஏன் இவற்றை மானுடர்கள் அத்தனை ஆர்வத்துடன் சேர்த்தனர்? இவற்றை செல்வமாக கருதினர். இவற்றுக்காக பேரரசுகள் போரிட்டன. இராணுவங்கள் செத்து அழிந்திருக்கின்றன. இதன் அழகா? எளிய கண்ணாடி கல்லுக்கும் இதே அழகுதானே உண்டு. அரிது என்பதாலா? ஆனால் அரிதான எத்தனையோ இப்புவியில் உள்ளன. அழகாலும் அரிதானுமான ஒன்று நிரந்தரமானதாக இருப்பதன் விந்தையால் என்று தோன்றியது. அதிகாரத்தின் அடையாளமாக அவை மாறின. பின் உலகை ஆள தொடங்கின. எண்ண எண்ண விந்தைதான். உலகமே கூழாங்கற்களால் ஆனது. அவற்றில் சில கூழாங்கற்கள் உலகை ஆள்கின்றன. சிரில் அலெக்ஸ் குடும்பத்துடன் கோஹினூர் வைக்கப்பட்டிருக்கும் லண்டன் கோபுரத்துக்கு சென்றோம். லண்டன் நகருக்கு நடுவே தேம்ஸ் நதியின் கரையில் இந்த தொன்மையான கோபுரக் கோட்டை அமைந்துள்ளது. கிபி 1066இல் நார்மன் படையெடுப்பாளர்களால் அமைக்கப்பட்டது இந்த கோட்டை. இதிலுள்ள வெள்ளை கோபுரம் வில்லியம் மன்னரால் 1078இல் கட்டப்பட்டது. இங்கிலாந்தின் மீதான படையெடுப்பாளர்களின் அடையாளமாக அன்றைய பிரிட்டிஷ் மன்னர்களால் இது கருதப்பட்டது. நெடுங்காலம் நார்மன் மன்னர்களின் அரண்மனையாக இருந்து வந்தது.
பின்னர் சில காலம் சிறையாக செயல்பட்டது. கடைசியாக 1950களில் குற்றம் பலனின் தலைவர்களான கிரே சகோதரர்கள் என்னும் இரட்டையர் இங்கே சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். அரசர்களான முதலாம் ரிச்சர்ட், மூன்றாம் ஹென்றி மற்றும் முதலாம் எட்வர்ட் காலகட்டங்களில் 12ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை இந்த கோபுரக் கோட்டை விரிவாகி கட்டப்பட்டது. 13ஆம் நூற்றாண்டு கட்டிட அமைப்பே இன்றுள்ளது. தொன்மையான கோட்டைகளின் உருவாக்கம் மெல்லிய படபடப்பை இங்கும் உணர முடிந்தது. ஜே. கிருஷ்ணமூர்த்தி இந்திரா காந்தியின் இல்லத்துக்கு பூபுல் ஜெயக்கருடன் சென்றிருந்த பொழுது மயக்கம் வருமளவு பதற்றத்தை உணர்ந்தார் என்றும் அது அங்கே அவர் உணர்ந்த வன்முறையால்தான் என்றும் வாசித்திருக்கிறேன். எல்லா அதிகார மையங்களிலும் வன்முறை நுண்வடிவில் உறைந்திருக்கிறது. பல சமயம் உச்சக்கட்ட வன்முறை என்பது மென்மையானதாகவும் அமைதியானதாகவும் மாற்றப்பட்டிருக்கும். சமயங்களில் அது உயர்கலையின் வடிவிலும் இருக்கும். லண்டன் கோபுரம் நெடுங்காலம் பலவகையான போர்களின், அரண்மனை சதிகளின் களமாக திகழ்ந்தது. அது அதிகாரத்தின் சின்னம் என்பதாலேயே அதை கைப்பற்ற தொடர்ச்சியான முயற்சிகள் நிகழ்ந்திருக்கின்றன. அத்துடன் அது ஒரு சிறை, சித்திரவதைகளும் மரண தண்டனைகளும் நிகழ்ந்த இடம். டவருக்கு அனுப்புதல் என்ற சொல்லாட்சியே பிரிட்டிஷ் வரலாற்றில் இருந்திருக்கிறது. நான் பார்த்த முதல் ஐரோப்பிய கோபுரக் கோட்டை இதுதான். இதற்கு முன் அமெரிக்காவில் சிகாகோ அருகில் ஃபோர்ட் டியர்பர்ன் என்ற கோட்டை மட்டுமே பார்த்திருக்கிறேன். ஐரோப்பிய கோபுர கோட்டைகளின் பாணி கட்டப்பட்ட பிற்கால அரண்மனைகள் சிலவற்றை ஐரோப்பாவில் பார்த்ததுண்டு. லண்டன் டவர் முற்றிலும் வேறு அனுபவமாக இருந்தது. இப்பகுதி கட்டிடங்கள் நதிகளில் உருண்டு வந்தமையால் உருட்சி பெற்ற சிறிய கற்களால் சேற்றுடன் கலந்து அடுக்கி கட்டப்பட்டவை. அடித்தளங்களும் பெருஞ்சுவர்களும் சேற்றுப்பாறை அல்லது சுண்ணாம்பு பாறைகளால் வெட்டி அடுக்கி எழுப்பப்பட்டவை. உருளைக்கற்கள் சரியாக ஒன்றுடன் ஒன்று பொருந்துவதில்லை. ஏனென்றால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் உருண்டு ஒவ்வொரு தனி ஆளுமையை அடைந்த கற்கள். அவற்றை இராணுவமாக்க முடியாது. ஆகவே சுவர்கள் பெரும்பாலும் மிகத் தடிமனானவை. தடித்த தூண்கள் எழுந்து வளைந்து கிளை போல விரிந்து கோத்துக்கொண்டு வளைவாக ஆகி கூரமைந்த கூடங்கள் இடைநாழிகள். குளிர்ந்த காற்று அச்சுறுத்தும் நினைவு போல தோன்றியது. அரசர்களின் ஆடைகள், அவர்களின் படைக்கலங்கள். அங்கே வாழ்ந்த மன்னர்களை மானுடர்கள் என்று நம்புவது மிகவும் கடினம். விந்தையான ஏதோ ஒரு உயிர்வகை, தேவர்களும் அரக்கர்களும் கலந்த ஒன்று. ஆனால் அரசர்களும் அரசிகளும் சிறு குழந்தைகளாக இருந்தபோது விளையாடிய பொருள்களும் அங்கே காட்சிக்கு உள்ளன. அவர்கள் விளையாடிய சிறு பொம்மை வீடு, அது அவர்களை மானுடர் என்று காட்டியது. அவர்கள் மானுடர்களாக இருப்பது சிற்று இளமையில்தான் மட்டுமே. மேலே வெள்ளை கோபுரத்தில் ஏறுபடிகள் குறுகலானவை. அங்கே பல அறைகள் சிறைகளாக தண்டனை கொட்டிடங்களாகவும் பயன்படுத்தப்பட்டன. இரும்பு வளையங்கள், தளைகள். அதற்குள் எப்போதைக்கும் வந்து சேரும் மனிதர்களின் உள்ளம் எப்படி இருக்கும்? எதிர்காலம் என்பது முற்றிலும் இல்லாமலாவதே பெரிய வதை. மறு எல்லை இல்லாத இருண்ட சுரங்கங்களில் சென்று கொண்டே இருப்பது போல. அதைவிட சகமனித இரக்கமற்றவன் என்று உணர்வது, மானுடம் மீதான நம்பிக்கையை முற்றாக இழப்பது. அக்கோட்டையிலே அந்த அறைகள் ஈரமான இருட்டான குளிராக இருந்தன. லண்டனின் புகழ்பெற்ற குளிர்காலத்தில் அவர்கள் உருவகம் செய்து வரைந்து வைத்திருக்கும் நரகங்களைப் போலவே இருந்திருக்கும். சுற்றிலும் அகழி, ஆழத்தில் லண்டனின் காட்சி. அப்பொழுது கோடை காலமானதால் உற்சாகமான சூழல் நிலவியது. ஜப்பானிய சீன பயணிகள் புகைப்படங்களாக எடுத்து தள்ளி கொண்டிருந்தனர். அவர்கள் அங்கிருந்தும் எந்த குறிப்பையும் வாசிப்பதை நான் பார்க்க முடியாது. சற்று மண்ணுக்கு கீழே செல்லும் அடித்தளத்தில் ஒரு ஒயின் கடையும் நினைவுப் பொருள்கள் விற்கும் கடையும் இருந்தன. ஒரு கோப்பை வரலாற்றை விழுங்கி ஒரு துண்டு வரலாற்றை வாங்கிக் கொண்டு கிளம்ப வேண்டியதுதான். வரலாற்று தலங்களுக்கு மேல் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக பேசியபடி சுற்றி வருவதை பார்க்கையில் வெடிமருந்து மேல் ஈ எதுவுமறியாமல் அமர்ந்து எழுந்து அமர்வது போல ஒரு கற்பனை எழுந்தது. வெளியே கோட்டை வாயிலில் ஒரு இசைக்குழு அக்கால ஆடைகளை அணிந்து இசைத்துக் கொண்டிருந்தது. எதிர்பாராமல் ஒரு கூச்சல். ஒரு பெண் வாளை உருவி ஓடி வந்தாள். ஒருவர் வாளை உருவியபடி எதிர்த்து சென்றார். இருவருமே பழங்கால ஆடைகள் அணிந்திருந்தார்கள். ஒரு திறந்த வெளி நாடக காட்சி. அக்காலத்திலேயே வரலாற்று நிகழ்வொன்றை நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தது. அந்த நாகரிக சுற்றுலா பயணிகளின் திரளில் வந்து சேர்ந்த அந்த கடந்த காலம் சில எண்ணங்களுக்கு பின் கேலிக்கூத்தாக மாறிவிடுகிறது. சின்ன குழந்தைகள் சில பயந்து அலறின. லண்டன் டவர் அருங்காட்சியகத்தில்தான் கோஹினூர் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அரையிருள் பரவிய காட்சிக்கூடத்தில் பிரிட்டிஷ் அரசர்கள், அரசியர் மணிமுடிகளும் அணிகலன்களும் வைக்கப்பட்டுள்ளன. மணிமுடிகளிலிருந்து நகைகள் பெயர்த்து எடுக்கப்பட்டதால் அதன் மாதிரி வடிவங்கள் செய்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த இருளில் வைரங்கள் நம்மை ஒளிரும் விழி போல சூழ்ந்து கொண்டுள்ளன. எவை எங்கிருந்தவை என்றாலும் அறிய முடியவில்லை. கோஹினூர் பற்றி மட்டும் என் சிந்தை குவிந்திருந்தது. எலிசபெத் ராணியின் மணிமுடியில் 1937 வரை அது இருந்திருக்கிறது. கோஹினூர் கண்ணாடி துண்டு போல்தான் இருந்தது. உண்மையிலேயே 1852இல் அதை மக்களுக்கு காட்சிக்கு வைத்தபோது அதை எவரும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆகவே அதை மறுவெட்டு செய்து இன்றைய அமைப்புக்கு கொண்டு வந்தார்கள். ஒரு கண்ணாடிப் பேழைக்குள் தெரிந்த கோஹினூர் மிகச் சிறிய விளக்கால் கச்சிதமாக ஒளியூட்டப்பட்டிருந்தது. அருகே சென்ற ஒருவரின் சிவப்பு ஆடை அதில் பல்லாயிரம் மடிப்புகளாக மாறி மாறி உள்ளே சென்று சுழன்றது. சூழ்ந்திருக்கும் அத்தனை காட்சிகளையும் தன் பட்டைகளால் அள்ளி பல கோடி உள்ளடுக்குகளிலே செலுத்திக் கொண்டிருந்தது. நாம் அங்கிருந்து விலகினாலும் உள்ளே எங்கோ அவை அனைத்தும் இருக்கும் துளியாக, அணுவாக. வைரம் வெறும் படிகமல்ல, அது நாம் அறிய முடியாத ஒரு நிகழ்வு. ஆனால் அங்கிருந்தது கோஹினூர்தானா? அது கோஹினூரின் கண்ணாடியிலான தத்ரூப நகல் என்றார் நண்பர். இருக்கலாம். வரலாற்றை நாம் எங்கே பார்க்கிறோம்? நாம் அறிவதெல்லாம் புனைவுதானே? வெளியே வந்து அமர்ந்தபோது வாசித்த ஒரு நிகழ்வு நினைவில் வந்தது. கோஹினூரை பஞ்சாபிலிருந்து விக்டோரியா அவைக்கு கொண்டு செல்லும் பொறுப்பில் இருந்தவர் இராணுவ அதிகாரியாக பஞ்சாப் பகுதியை ஆளுநரான சர் ஹென்றி லாரன்ஸ். அவர் தன் கோட்டுப் பையில் வைத்திருந்தார். பத்திரமாக இருக்கட்டுமே என்று, அல்லது முடிந்தவரை கையிலேயே வைத்திருப்போமே என்று. அவர் தன் கோட்டை கவனக்குறைவாக வைரத்துடன் சலவைக்கு போட்டுவிட்டார். அதன்பின் உயிர் பதைபதைக்க அதை தேடி அலைய, சலவைக்காரர் அது என்ன என்று தெரியாமல் திரும்ப கொண்டு வந்து கொடுத்து விட்டார். எனக்கு அத்தனை ஆட்சியாளர்களை விடவும் ஹென்றி லாரன்ஸ் தான் அணுக்கமானவர். முயன்றிருந்தால் அவர் நல்ல நாவல்களை எழுதியிருக்கக்கூடும். கட்டுரை தொடரும்.